நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் ரெண்டும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை.
எங்கே பிறந்த நாள் படியன் ஓடிட்டானே, அது நிற்கிறானே. சரி, அப்போ வணக்கம் ஜெனிசியஸ், அப்படி தானே? ஆ ரைட். இப்போ என்ன நடக்குது
இருக்கு.
இருக்கிறீங்க? சரி ஓகே, அப்படி எல்லாரும் கவர் பண்ணுமா? அப்பா என்ன இன்றைக்கு விசேஷமாக ஒன்று விட போகலையே? மானா கூட்டிங்க போகலாம் தானே? எங்கே விட போகல இன்றைக்கு?
இப்போ போயிட்டு அந்த வழியா
ஓ, இவ்வளோ நாள் வெளியே தான் இருந்தியாடா? எங்கே போனி?
சும்மா பொடியெல்லாம் வேண்டிய போனேன்.
பொருள் போய் தானே நீ சும்மா யார்கிட்ட அடிச்சு போட்டு என்ன மச்சான் பாட்டி இல்லையான்னு கேட்டேன்.
ரவுண்ட் அடிச்சு இப்போ வந்து பத்து
ஆ அப்போ டைம் வந்துருக்கேன், சரியா டைம் என்ன? சரி ஓகே, முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
எத்தனை? பதினெட்டாச்சா? பதினெட்டா பத்தொன்பதா?
பதினெட்டு.
பதினெட்டாச்சு. தாடியெல்லாம் வச்சு கொஞ்சம் பெரியாம தான் இருக்கிற. ஆ பொறுப்புகள் கூடவோ வீட்டில்.
சரி
இப்போ தாடியெல்லாம் வளர்ந்துருக்குடா. தாடி வளர்ந்தா சரி, வாழ்க்கையே காலி. என்னப்பா அப்படி தானே? எல்லாம் லவ் ஃபெயிலியராடா?
சரி.
அப்போ நாங்கெல்லாம் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் க்ளீன் சேவ் தான், அப்புறம் கேம்பஸ் போய் க்ளீன் சேவ் தான். இப்போ தான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து கிடக்கு. சரி ஓகே, அப்போ என்ன நடக்குது வாழ்க்கையெல்லாம்? படித்து முடிஞ்சுதா? என்ன வேலை செய்கிறீங்க இப்போ?
வேலை
சும்மா இருக்கீங்க. அதே ரொம்ப கஷ்டமான வேலை தானே? என்ன என்ன ஐடியா இப்போ?
வெளியாக விளைக்கிறேன்.
வெளியே ஏண்டா இங்கே ஆனால் சாரி எழுபதுக்கு வெளியில் இல்லாட்டிக்கு இலங்கைக்கு வெளியிலையோ?
அதுக்கு வழியா
அதுக்கும் வெளியில். எந்த நாட்டுக்கு போகிறீங்க? London, Japan, China, Canada, Switzerland, France.
ஏதாச்சும் அது போகிறேன்.
ஆனால் உனக்கு அப்போ எந்த நாடும் ஐடியா இல்லை. ஏதோ இந்த இந்த தீவை விட்டு வெளியே போனால் சரி, ஏன்னா அப்படி தானே? இலங்கையை விட்டு போனால் சரி. சரி ஓகே, ஏதோ உங்களுடைய கனவுகள் நனவாகட்டும், தொழில் முயற்சிகள் சிறப்பாகட்டும், வெளிநாட்டு போய் நல்லா உழைச்சிங்கன்னா தான் எங்களுக்கு ஒரு நாளைக்கு சர்ப்ரைஸ் வரும். அதுக்காகவே நாங்கள் வாழ்த்துறோம், போயிட்டு வாங்க. சரி, வீட்டில் எத்தனை பேர் நீங்களும்?
நானும் அண்ணா அக்கா அம்மா
அண்ணா, அக்கா, அம்மா, அப்பா, மொத்தம் அஞ்சு பேர். அப்போ அஞ்சு பேருக்கு தான் சமைச்சிங்க அப்படியே? அப்போ இன்றைக்கு எங்களுக்கு சாப்பாடு இல்லையே.
இல்லை பொடியல்
அஞ்சு பேர் ஆறு பேர் ரெண்டு பேர் வந்தாரு.
ஆ
ஒரு ஆள் கல்யாணம் வெட்டிங் பண்ணி நல்லா
வெடி பண்ணி போயிட்டாங்களா?
உனக்கு பாக்க மூத்தவன் அவன் அந்த கணக்கு இருந்து எல்லாம் போயிட்டான் தண்ணி.
ஆ சரி ஓகே, இருக்கட்டும். ரைட், இன்றைக்கு பிறந்தநாள் படியால் நாங்கள் டிஎன்டி சர்ப்ரைஸ் ஊடாக சில பரிசுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் கொடுத்துட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு அப்படி உங்களுக்கு வாழ்த்தும் சொல்லிட்டு எழுபது சாப்பாட்டையும் சாப்பிட்டு போனோம். நாங்கள் ஓ நாங்கள் எழுபது வாரத்துக்கு என்ன ரஜி சாப்பாடு சாப்பிட்டு தான் வரோம். ஒவ்வொரு பர்த்டேக்கு மேலே நல்லா சமைப்பானுங்கள். நல்லா வெயிலுக்கு உரைக்க உரைக்க வேர்க்க வேர்க்க சாப்பிட்டு போக ஆத்திரா இருக்குது, அதை கொடுத்துருங்க. சரி, ஃபர்ஸ்ட் அழகான ஒரு கேக் கொண்டு வந்து வாங்க.
சரி, அப்போ ஹாப்பி பர்த்டேன்னு போடப்பட்டிருக்கு, உங்கள் டேட்டு போடப்பட்டிருக்கு. என்ன பிரச்சனைனா இன்றைக்கி தான் எங்களோட அம்மா அந்த பிறந்த நாள். சரியா? எங்களோட அம்மா அந்த பர்த்டே இன்றைக்கி தான். அதனால் எங்களோட அம்மா அந்த குணங்கள்லாம் உனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். முதலாம் நம்பருக்காரர் கொஞ்சம் பிடிவாத குணம் தான், கொஞ்சம் பிடிவாதம் பிடிக்கும், அப்படிதான்டா. ஆ ஆனால் இதில் நாங்கள்லாம் கிங்கன்ற மாதிரி யோசிப்பீங்க, அப்படித்தானே? ஏய் சியானிட்ட உருட்டக்கூடாதா? ரைட், ஓகே, இருக்கட்டும். சரி, அப்போ கேக்கோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு லக்ஷ்மி தெய்வம் வந்துவா, அது பிடிக்கும். சரி, அவள் வந்துட்டு கொஞ்சம் காசு கொண்டு வந்துவா, வேற சும்மா வராமல் கொஞ்சம் காசு கொண்டு வந்தவா. அவளுக்கு குறிப்பிட்டதுக்கு பணம் இருக்குது. இது வந்து உங்களுடைய செலவு கண்டை டிப்ஸ். சரியா? நீங்கள் வெளியில் போவீங்க தானே, அதுக்கு கொஞ்சம் செலவு தேவைப்படுமில்ல, அதனால தான் அந்த லக்ஷ்மி தேவி கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கா. சரியாடா? ரைட். அதே மாதிரி தம்பி எனக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் வந்தது. சரியா? பிடிங்க பிடிங்க. ரைட். அதில் நிறைய வெரைட்டி வெரைட்டி சாக்லேட் இருக்குது. நீங்கள் கொடுத்து சாப்பிட்றீங்களா? அதில் நீங்கள் வைக்கும்போது உங்களோட தங்கச்சி அக்கா வேறு நிற்கணும், ஆட்டை போட்டு சாப்பிட்றாங்களா என்ன தெரியல. ஏன்னா பொம்பளை பிள்ளை தான் சாக்லேட் கூட பிடிக்கும், பாய்ஸ் விட. அப்படி தானடா? அம்மா சாப்பிடுவேன் இல்லை? சுகர் இருக்கே அம்மாவுக்கு?
சரி.
இல்லை, வேற வச்சு விட்றா அதை கொடுத்து. ஆனால் சரி, என்னவா இருக்கு கெஸ் பண்ணுங்க.
போயிட்டு
உடுப்பு ஐட்டமாக இருக்கும். எங்க ஓ ஓப்பன் பண்ணி பாருங்க. டிஷர்ட் எங்க வா, பிடிச்சிருக்க வேறு கலர்லாம் நாங்கள் பார்த்து எடுத்து நாங்கள் வடிவான படி எனக்கு வடிவான டிஷர்ட். ரைட், நல்லா இருக்கண்ணே. ரைட், ஓகே. பிடிச்சிருக்காடா? என்ன போட்டிருக்கு? ரெண்டு போட்டிருக்கான் அவன். ரெண்டு இப்போ ரெண்டிங்கில் தான் இருக்கான். சரி, ஓகே. அதை லாஸ்ட்டாக நாங்கள் போடுவோம். இங்கே இன்றைக்கி வெளியில் போய்ங்கண்ணே, அங்கே போட்டு போங்கண்ணே. ஆ சரி, இப்போ என்னென்னா கிஃப்ட் எல்லாம் முடிஞ்சுது. ஹாப்பி பர்த்டே பாடி கேக்கெல்லாம் மட்டும் யார் கொடுத்தது?
இதான் தெரியாது.
என்னடா இந்த வெளிநாடு போகிறோம்டா, யார் நீங்கள் வெளிநாடு எடுக்கிறதுக்கு? நிறைய பேர் நிற்கிறாங்க. அத்தை மேர், மாமா மேர், ஆ பெரியப்பா பெரியம்மா, சித்தப்பா சித்தி, மல்ல மச்சால் மாதிரி நிற்கிறேன். அது
மச்சான்
மச்சால் மேர்.
மச்சான் மச்சான் இருக்கு.
ஆ பேர் தான் எங்களுக்கு தெரியும். உங்களை ரொம்ப லவ் பண்ணுறாங்களாம்.
சரி.
இல்லை, நான் சும்மா சொல்கிறேன்டா. இப்போ சித்தப்பா சித்தி அந்த மாதிரி மச்சால் மாதிரி இருக்கான்னு கேட்குறேன். ஆனால் மச்சால் தான் கொடுத்துருக்காம நீங்கள் எல்லாம் கெஸ் பண்ணணும். நான் சொல்ல மாட்டேன். பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
அமல் மச்சான்.
அம்மாண்ட
அமல் மச்சான்.
அமல் மச்சான். ஆ, அவர் மச்சானும் இருக்கு உனக்கு. மச்சால்னு சொன்னீங்க, யார் அதை பேர் சொல்லுங்க.
இது யாரு மச்சான்? ஜெமி மச்சான்.
ஜெமி மச்சால். அவ எந்த நாடு? பிரான்ஸ். அப்போ அமல்னு சொன்னீங்க, அதான் அது. அவரும் பிரான்ஸ். வேறு
எல்லாம் மச்சான்.
ஆ, ஒரு மச்சான் ஒரு மச்சான் நிற்கணும். ஆ, வேற
கணவர் இருக்கிறேன்.
வேறு லிஸ்ட்டில் வாங்க. அப்படி என்ன நீங்கள் எனக்கு ஆன்சர் வேற இல்லையே? ஆன்சர் என்ன வேற இல்லை? இல்லை மச்சான் நான் சும்மா சொன்னேன், அவன் தான் கொடுத்துருக்கணும் அவசியம் இல்லைல்ல. மச்சான் தான் கொடுத்துருப்பான்னு இல்லை, யாராவது கொடுத்துருக்கலாம். வேற யாரா இருக்கும்?
எல்லாம் நீ தான் பெரிய பண்ணிக்கணும் மாமா.
எல்லாருமே வெளியால நாங்கள்
ஆ, அப்போ ஒருவேளை லைனில் வர போகுது நீ தொடர்ந்து கிஃப்ட்டு. ஆடா லைனில் வரும் நினைக்கிறேன் இன்றைக்கு. சரி, ஆனால் கொடுத்தது வந்து உங்களுக்கு அண்ணாவா? அண்ணான்னு சொன்னாங்க. நான் உங்களுக்கு குழுத்தார், நீங்கள் பாவம் இல்லை. அவங்களுக்கு நீங்கள் தம்பின்னு சொன்னாங்க, அண்ணான்னு சொன்னாங்க. யா,
சொல்லுங்க.
அது சொல்ல மாட்டேன் நான். வெளியே அந்த வேட்டு கேட்டுக்கு வெளியே வருஷம் வரைக்கும் அம்மா கொடுக்கல, அப்பா கொடுக்கல, தங்கச்சி அக்கா கொடுக்கலையா? வெளியே வெளியே கேட்டுக்கு வெளியே.
அஜித்.
அஜித் யார் அது ஃப்ரெண்டு?
என்ன?
அண்ணா தான் செய்யக்கூடிய பொடியன் தான். ஆ, கோல் பண்ண கோல் பண்ண ஆன்சரே பண்ணல. தெரியும் தெரியும். அஜித் இல்லை. சரி, வந்தது வெளியே இருந்து. ஆ, வெளிநாட்டுல தான் வந்தது.
அண்ணா அண்ணா சுரேஷ் அண்ணா.
சரி, உனக்கு லிஸ்ட்டு பேசணும் நிறைய பேர் என்ன? சரி, பாவம் நடை.
எல்லா பேரும் இருக்கு யாருன்னு.
சரி, என்னன்னா இதில் விஷயம்னா அண்ணா தான். அதாவது அவர் வந்து அமல். சரி, அவர் வந்து மச்சான் தானே உங்களுக்கு. ஆனால் அவர் சொன்னார் என் தம்பி, மச்சான்லாம் கிடையாது, அவன் என் தம்பி மாதிரி அப்படித்தான் சொன்னார். அதனால தான் நாங்கள் தம்பி என்னன்னு சொன்னோம். முறை வந்து மச்சான், ஆனால் அந்த மாதிரி பழங்கள்ல அவன் என் தம்பி மாதிரி, நான் அண்ணன் மாதிரி. இப்போ வெளிநாட்டில் போய் இப்போ எவ்வளோ காலம் இருப்பேன்
இப்போ வந்துட்டு போனேன் கிட்ட.
வந்துட்டு போனவரே அதெல்லாம் கொஞ்சம் பாசம் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிட்டு போட கொஞ்சம் கூட. சரி, அதனால் தம்பி குட்டிக்கு இந்த மாதிரி ஒரு சின்னதாக பண்ணுவோம். சரி, அவன் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பான், மகிழ்ச்சியாக இருப்பான்றதுக்காக தான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்து விட்டுருக்காரு. சரி, என்னடா பிடிச்சிருக்காடெல்லாம் என்ன எதிர்பார்த்தீங்களா? அமல் அண்ணாட்டே இருந்து இப்படி வரும்னு சொல்லி
சரி.
என்ன சொல்ல போறீங்க அமலுக்கு?
நன்றி.
நன்றி. வேற அப்போ போனால் அங்கே ஃப்ரான்ஸ் போடா அமல் நினைக்கிற சோழி இல்லை என்ன? ஓ போ. சரி, அப்போ ஹாப்பி பர்த்டே பாடிடுவோமா? சரி, வந்த கிஃப்ட் எது ரொம்ப பிடிச்சது பாப்போம். ஓ, சாக்லேட் தான் பிடிச்சிருக்கா உனக்கு? நல்லா சாப்பிட்றா. சரியா. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear தம்பி குட்டி, ஹாப்பி பர்த்டே டு you. என்ன பெண்?